அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கரன். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றது வெருகல் சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தை பற்றி. இந்த ஆலயமானது திருகோணமலை மாவட்டத்தின் தென் எல்லையிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் வட எல்லையிலும் மகாபலி கங்கையின் கிளை நதியான வெருகல் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. வயல்வெளிகளுக்கு நடுவே மிகவும் எழில்மிகு சூழலிலே இந்த ஆலயம் தெய்வீக பொலிவுடன் காணப்படுகிறது. இந்த ஆலயத்தின் எதிரே கிழக்கிலே தாமரை பொய்கையும் ஆலயத்தைச் சூழ்ந்து ஆலமரம், வில்வமரம், மருத மரம், இலுப்ப மரம் முதலான நிழல் தரும் பல மரங்களும் காணப்படுகின்றன. இன்று நான் இந்த ஆலயத்திற்கு செல்லும் பொழுது தீர்த்த திருவிழா, இந்த வருட உற்சவ காலத்துக்குரிய தீர்த்த திருவிழா இடம்பெற்று நிறைவடைந்திருந்தது. அதிகாலையிலே முருகப்பெருமான் தீர்த்தமாடி மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலிலே பல பக்தர்கள் வந்து தரிசித்து சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த கடைகள் எல்லாம் திருவிழா முடிந்த காலத்தினால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த கடைகள் எல்லாம் இப்பொழுது அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். கூடுதலாக நான் பார்த்தது சிங்கள மக்களும் இந்த கோவிலிலே வந்து வழிபாடுகளை நடத்தி செல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த ஆலயம் சின்ன கதிர்காமம் என்னும் பெயர் உள்ளது. கதிர்காமம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அந்த வகையிலே இந்த ஆலயம் சின்ன கதிர்காமம் என்று சொல்லப்படுகிறது. அதற்குரிய காரணங்களையும் நான் அடுத்து சொல்கின்றேன். கதிர்காமம் உங்களுக்கு தெரியும், மாணிக்க கங்கை கரையிலே அமைந்துள்ளது. அங்கேயும் வள்ளிமலை போன்ற குன்றுகளிலே எல்லாம் ஏறி நாங்கள் முருகனை வள்ளி தெய்வானையுடன் வள்ளியை நாங்கள் தரிசித்திருக்கிறோம். அந்த வகையிலே இங்கே சிறப்பு என்னவென்று சொன்னால் வெருகல் ஆற்றங்கரையிலே இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. அத்தோடு இங்கும் ஒரு குன்று இருக்கிறது. அந்த குன்று அந்த மலையிலே முருகன் வேல் வடிவமாக வைத்து வழிவிடப்படுகின்றார். இந்த கோயில் பிரதேசமானது திருகோணமலை மாவட்ட நிர்வாக பரப்பிலே ஈச்சலம்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சேருவில தேர்தல் தொகுதியில் அமைந்துள்ளது. அத்தோடு இது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் திருகோணமலை மாவட்டத்துக்கும் இடையிலே, அதாவது இந்த எல்லையிலே அமைந்துள்ள ஒரு எல்லை சாமி என்று சொல்லலாம் நாங்கள். அதனால் இரண்டு மாவட்ட மக்களும் இங்கே வந்து வழிபாடுகளை நடத்துகிறார்கள் என்பது சிறப்பாக இருக்கிறது.
இந்த ஆலய வரலாறு பற்றி கர்ண பரம்பரை கதைகளில் மூலம் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. அதன் உண்மை பொய் விவரங்கள் எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் அங்கே உள்ள ஒருவரை நான் பேட்டி கண்டபோது கூட அவர் இந்த ஆலயம் பற்றி கூறிய கருத்துக்களும் நான் கேள்விப்பட்ட கர்ண பரம்பரை கதைகளும் ஒத்துப்போவதை காணக்கூடியதாக இருக்கிறது.
சொல்லுங்க.
இதுல ஒரு பூசாரி வத்தப்பா அவங்க வச்சு ஒரு அளவான கூடாரம் வச்சு உருவாக்கி தந்தவங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிறகு அந்த தெய்வத்தின் சித்தியை கொஞ்சம் கண்டு அதில் கொஞ்சம் மரம் கோயில்கள் கொஞ்சம் கட்டி உருவாக்கினாங்களான்னு சொன்னாங்க, உருவாக்கினாங்க.
ஆ
அப்போ மறுக்கா அதுக்கு பிறகு அப்பாங்க எல்லாரும் சேர்ந்து அதுக்கு பிறகு கொஞ்சம் பெருசாகிக்கும். அதுக்கு தான் வேல் வந்து உறங்கினாமன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
வேல் வந்து உறங்குறாம நேரம் தான் பெருசலண்டு பேர் வந்து அங்கே கதிர்காமம் இப்படி அந்த இடத்துகள்ல இருந்து சாமி வந்து வேல் தரிசனமாகி இறங்குறாமண்டு சொன்னவங்க.
ஆ ஆ ஆ
தெரிஞ்ச அளவுக்கு நான் சொன்னேன்.
ஆ. மற்றது இன்னொன்று ஐயா கேள்விப்பட்டது, அந்த ஆலமரத்தடியில் படுத்திருந்த ஒரு ஆள், செட்டியார் ஒரு ஆள் தான் இதை கண்டு அந்த கோயிலில் அவர் கனவுல வந்து கதிர்காமத்துக்கு பதிலாக இங்கே முருகனை வைக்கணும், அதையும் ஒரு முருகன் சொல்லி வச்சதுண்டும்.
அடுத்தது வந்து கொஞ்சம் ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ
பிறகு அவரெல்லாம் கும்பிட்டு எல்லாம் இதண்டு முடிய இங்கே அந்த மரத்தில் வேல் கண்டனது, அந்த வேலை வச்சு எல்லாம் செய்தேன்னு சொல்லி, மற்றது உண்மையான கோயிலை அந்த செட்டியார் பிறகு கட்டி கண்டியில இருந்து அந்த மன்னனை கூப்பிட்டது.
ஓ ஓ கொண்டது ஓ ஓ ஓ ஓ மன்னனை கூப்பிட்டது.
ஓ, அந்த மன்னன் வரும்பொழுது அந்த அங்கால இருக்க கதிரவழி, அதில் கதிர்வழின்னு சொல்லி அந்த நெல் கதிரால வரவேற்பு செய்தா.
ஓ அதுதான். ஓ ஓ ஓ கதிர் வந்து விழுந்ததா, கதிர் வந்து விழுந்தான்.
ஓ ஓ ஓ ஓ
இறைவனுடைய செயல் தானே. ஒரு கதிர் துண்டு தானே வந்து விழுந்தது, நெல் கதிர்.
ஆ ஆ ஆ நெற்கதிரா.
அதுல நான் கதிரவழி என்று வந்தேன்னு சொன்னாங்க.
ஓ ஓ ஓ அதோடு வந்து பிறகு அந்த கண்டி மன்னன் வந்து இந்த கோயிலுக்குரிய இதெல்லாம் செய்து சந்தோஷப்பட்டு இதை இந்த இதோட இந்த இதையும் ஒரு சின்ன கதிர்காமம் மாதிரியே உருவாக்கினாங்க.
அப்ப சொல்லுவேன். ஓ ஓ கண் ஓ ஓ உருவாக்கணும்.
ஆ
அது சின்ன கதிராமன், கதிராமன் தான். அப்ப அது நேரத்துல இதுல ஒரு வெடுற மனுஷன் கொஞ்சம் அவங்க வேல் வச்சு அடுத்ததாவது வேல் கண்டெடுத்து சாமி கும்பிட்டது.
ஆ ஆ
அடுத்ததாவது அவங்க வேல் வச்சு சாமி கும்பிடுறான். மாவெல்லாம் புரட்டி தேன்கள் வெட்டி வச்சு அதுல மா விளக்கு வச்சு விளக்கு வச்சு கும்பிட்டு இது வரக்குள்ள சாமி மர கொஞ்சம் அவங்களுக்கு இடம் கொடுத்து பயிர் வச்சு எல்லாம் செஞ்சு இந்த தோட்டம் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ மாவிளக்கு மாவிளக்கு. ஓ
அப்படிதான் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானும் சொன்னேன்.
ஓ ஓ ஓ
அப்ப அதுக்கு அதுலேருந்து உருவாகப்பட்டியா உருவாகப்பட்டோன்னு மர எல்லா மக்களும் கொஞ்சம் கும்பிடக்குள்ள நோய் புணிகள் சகலதும் ஒரு தொழிற்துறைகள் இதுகள் ஏதோ ஏதோ நோய் புணியெல்லாம் கொஞ்சம் விட்டு விலகி ஓரளவுக்கு சரியாயிக்குவான்.
ஓ ஓ ஓ
அதான் பெருகலன்றதுக்கு ஓ பெருகலன்றதை உருவாகப்பட்டேன்னு என்னட்ட சொன்னாங்க.
வெருகல். ஓ ஓ
அடுத்தது வந்து புத்தகத்தில் ஆட்கள் சொன்னாங்க. எனக்கும் தெரிஞ்ச அளவுக்கு இதை சொன்னாங்க.
சரி, நன்றி ஐயா, நன்றி. Okay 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 okay.
சரியம்மா, வணக்கம்.
அந்த கதை என்னவென்று சொன்னால், இந்த வெருகல் சித்திரவேலாயுத சுவாமி ஆலயம் இருக்கின்ற இடத்திலே ஒரு ஆலமரம் பெரிதாக இருந்ததாகவும் படர்ந்து விரிந்து வளர்ந்திருந்ததாகவும், அந்த ஆலமர பொந்திலே சுயமாக தோன்றிய வேல் ஒன்று இருந்ததாகவும், அந்த வேலுக்கு மக்கள் பூசை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டு வந்ததாகவும் கதை மூலம் அறியப்படுகிறோம். அந்த வகையிலே உண்மையிலேயே இங்கு ஒரு பெரிய பரந்து விரிந்த ஆலமரம் இந்த கோவிலுக்கு அருகாமையில் காணப்படுகிறது. ஒரு முறை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த நல்லைநாத செட்டியார் என்பவர், அவர் தனது உடம்பில் உள்ள தொழுநோய் போன்ற ஒரு படை நோயை நீக்குவதற்காக திருகோணமலையிலே இறங்கி அங்கிருந்து அவர் கதிர்காமத்துக்கு கால்நடையாக பயணத்தை மேற்கொண்டார். அந்த காலகட்டத்திலே அவர் வெருகலை அடைந்த சமயம் இரவு நேரம் என்றபடியாக அங்கே படுத்து அந்த ஆலமர தடியிலே நித்திரை கொண்டிருக்கிறார். அப்போ களைப்பால் அந்த செட்டியார் அங்கே தூங்கி கொண்டிருந்த பொழுது அவருடைய கனவிலே தோன்றிய முருகப்பெருமான் கதிர்காம கந்தன் இந்த இடத்திலே ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும், அதனால் திடுக்கிட்டு முழித்தெழுந்த அந்த செட்டியார் ஆலயம் அமைப்பதற்கு என்னிடம் போதிய பணம் இல்லையே, அதை என்ன செய்வதென்று கேட்க, அந்த பணத்தை வந்து ஒரு கல்மலையில் திரவியம் இருக்குன்னு சொல்லி அந்த திரவியத்தை போய் எடுத்து வந்து எனக்கு கோயில் அமையுங்கள் என்று முருகன் சொன்னதாகவும், அங்கே அந்த மலையில் போய் அந்த திரவிய கடாரத்தை எடுத்து அதிலிருந்து ஆலயம் அமைக்கின்ற பணிகளை அவர் செய்தார் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் இங்கே உள்ள ஒரு கல்மலையில் இப்போவும் மக்கள் திரவியம் எடுத்த இடம் என்று சொல்லி வழிபாடுகளை நடத்துகிறார்கள். இப்படியாக அந்த ஆலய திருப்பணியை செய்த செட்டியார் வந்து கற்பக்கிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் எல்லாத்தையும் கட்டி கருங்கற்களால் கட்டியிருக்கிறார். என்று சொன்னால் எனது காணொளியில் கூட நீங்கள் பார்க்கலாம், அந்த ஆலயத்தினுடைய உள்ளமைப்புகள் கருங்கல் தூண்கள் இருக்கின்றன. அதெல்லாம் அந்த புராதன காலத்திலே அமைக்கப்பட்டதாக இருக்கலாம். அப்போ இந்த கட்டட வேலையெல்லாம் முடிச்சுட்டு செட்டியார் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், கண்டிய மன்னனிட்ட போய் 7 மாணிக்க கற்களை பெற்று வந்து அவற்றை அவ்வாலயத்தில் உள்ள கருவறையின் யந்திரத்தின் கீழே வைத்து முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்தார் என்று கூறப்படுகிறது. அந்த நன்றி கடனுக்காக அந்த கண்டிய மன்னனை இந்த கும்பாபிஷேக நேரத்தில் அழைத்திருந்தார். அப்போ அந்த கண்டிய மன்னன் கும்பாபிஷேகத்துக்கு வந்த நேரம் வர்ற வழியிலெல்லாம் மக்கள் மிகவும் சந்தோஷமாக அந்த வீதியின் ரெண்டு பக்கமும் நெற்கதர்களால் பந்தல் அமைத்து வரவேற்றார்கள் என்றும், அப்படி அவர்கள் பந்தல் அமைத்து வரவேற்ற இடத்துக்கு கதிர்வெளி என்று சொல்லி கண்டிமன் பெயரிட்டதாகவும், அதுதான் இப்போதைய கதிரவெளி பிரதேசம் என்று சொல்லி கூறப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகள் எல்லாம் முடிந்த பிறகு அந்த செட்டியாருடைய உடலில் இருந்த அந்த பிணி நோயெல்லாம் முருகப்பெருமான் அருளால் மறைந்தது என்று சொல்லி, அதன் பின்னர் மக்கள் எல்லோரும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அங்கே இருப்பதாக, கதிர்காம கந்தனுக்கு அடுத்ததாக இது ஒரு சின்ன கதிர்காமம் என்று சொல்லி முருகனை வழிபட்டு வந்தார்கள். இந்த கோயிலின் கற்பகிரகத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது முருகப்பெருமானோடு வள்ளி தெய்வ யானை இருக்கிறார்கள். மகாவல்லி கஜவல்லி சமேதரராக முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். அத்தோடு பரிவார தெய்வங்களாக விநாயக பெருமான் மற்றும் நவக்கிரகங்கள் கூட இப்பொழுது வைத்திருக்கிறார்கள். அத்தோடு வைரவ பெருமானும் காட்சியளிக்கின்றார். அத்தோடு மிகவும் சிறப்பான விஷயம் என்னென்னு சொன்னால், நான் முதலில் கூறியிருந்தேன், அந்த சின்ன கதிர்காமம் என்று சொல்வதற்கு இணங்க இங்கேயும் கோயிலுக்கு அருகிலேயே ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்திலே கதிர்காம கந்தனை வைத்து வழிபடுகிறார்கள். அங்கே வாய் கட்டி கப்ராளைமார் செய்கின்ற பூசை போன்ற பூசை கிரியைகள் தான் இன்றும் இடம்பெற்று வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் அங்கே அட்சர மந்திரம் எழுதி வைக்கப்பட்ட பேழையைத்தான் அங்கே வைத்திருக்கிறார்கள். அந்த பேழையை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். கதிர்காம கந்த உற்சவத்தில் பயன்படுத்தப்படுகின்ற பேழை போன்ற ஒரு பேழை இருக்கிறது. அந்த பேழையும் உங்களுக்கு காணொலியிலே நான் காட்டியிருக்கின்றேன். அத்தோடு இந்த வெருகல் சித்திரவேலாயுத சுவாமி கோயிலுக்கு சற்று தூரத்தில் காவடி பிள்ளையார் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு திசையில் வீரபத்திரர் கோயில், தாமரைக்குளம், சூரன்கோட்டை எல்லாம் அமைந்துள்ளன. நான் இன்று கோயிலுக்கு செல்லும் பொழுது மதிய பூசைக்கான நேரம் என்றபடியால் அந்த மதிய பூசையை உங்களுக்காக நான் காண்பிக்கின்றேன்.
ஓம் கணானாம் கணபதிகும் கபாமகே கபிங்கவீனா புபவஸ்தவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மண பிரம்மணஸ்பத ஆனஸ்ரன்வண்ண தேவி சீதசாதனம். ஓம் மகாகணபதயே நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகிருடாய கஜானனம் போதகணாதிபதி சேவிதம் கவித்ததம் போ பலபுதாம் போ.
இதுதான் அந்த வெருகல் மலை குன்று. அந்த குன்றின் உச்சியிலே முருகன் இருக்கிறார்.
கோவில் இங்கே இருக்கிறது. இந்த பக்கம் இந்த குன்றிலே இருக்கின்ற அந்த வெருகல் முருகனுடைய ஆலயத்தை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இங்கும் பல ஆலமரங்கள் இருக்கின்றன. இந்த சூழலை சுற்றியும் சின்ன சின்ன கற்பாறைகளும் குன்றுகளுமாக இருக்கின்றது. வயல்வெளிகள் தான் சூழ்ந்திருந்து இந்த கோயிலுக்கு அழகு சேர்க்கிறது. அது திருகோணமலை மட்டக்களப்பு சாலை பிரதான வீதி. இந்த கோவிலுக்கு வருபவர்கள் அந்த வீதியிலே வந்து இறங்கி முருகனை தரிசிக்கலாம்.
இந்த கோயிலுக்கு அருகிலுள்ள மலை முகட்டிலே, ஒரு குன்றின் முகட்டிலே முருகப்பெருமான் அமர்ந்திருக்கின்றார் வேல் வடிவமாக. அதில் ஏறுவதற்காக படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மிகவும் இலகுவாக ஏறக்கூடிய பாதையாக இருக்கிறது. அதே சமயம் அந்த முருகன் குன்றுக்கு அருகிலே இன்னொரு குன்றில் பிள்ளையாரும் இருக்கிறார். அது ஒரு ஆலமரம் அந்த குன்றை சூழ்ந்து அழகாக இருக்கிறது. அதில் ஏறும் பாதை கொஞ்சம் கரடுமுரடாக கடினமாக இருந்தாலும் மிகவும் ரம்யமான சூழல். நான் சென்ற போது கூட அங்கே ஒரு வயோதிபர் அந்த நிழலிலே மிகவும் அமைதியான இடத்திலே ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்படியாக ஒரு சிறந்த சூழல், ஒரு அமைதியான இடமாக காணப்படுகிறது. திருவிழா காலங்களில் மிகவும் பரபரப்பாக இந்த ஆலயம் காணப்படுவது எல்லோரும் அறிந்ததே. அத்தோடு அந்த குன்றின் மேல் ஏறி நாங்கள் பார்க்கும்போது மிகவும் ரம்யமான சூழல், வெருகல் ஆறு ஓடிச் செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சுற்றி வர அநேகமாக என் கண்ணுக்கு தெரிந்தது சோளப் பயிர்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு விதமான பல பயிர்ச்செய்கைகளும் அங்கே காணப்படுகின்றன. என்று சொன்னால் அந்த ஆறு எப்பொழுதும் தண்ணீர் நிறைந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த ஆறிலே தான் முருகப்பெருமான் தீர்த்தமாடுவார். இன்று அதிகாலையிலே பெருந்திரளான மக்கள் மத்தியிலே அந்த தீர்த்த உற்சவம் இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. அந்த உற்சவம் முடிந்ததன் பின்னராக மக்கள் கூட்டம் கலைந்து செல்ல ஆரம்பித்திருந்தது. அதனால் தான் நான் உங்களுக்கு காணொலியில் காண்பித்திருந்தேன். எல்லோரும் கடைகள் வந்து தங்கி, தங்களது வாகனங்களில் வந்து தங்கி அங்கே முருகப்பெருமானை தரிசித்து உணவு சமைத்து அருந்தி என்று சொல்லி பலவேறுபட்ட மக்கள் மிக தொலைவில் இருந்து கூட அந்த கோவிலுக்கு வந்து கும்பிட்ட மக்கள் எல்லோரும் இப்பொழுது தம் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது.
அழகாக ஆலமரம் சூழ இங்கே விநாயகப் பெருமான் வந்திருக்கிறார். இதோ நான் ஏறி வந்த பாதை உண்மையிலே மிகவும் சிரமமான பாதை. நான் மலையேறிய அனுபவம் இருந்தபடியால் இங்கே ஒரு முதியவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் ரம்மியமான பிரதேசம். பார்க்கலாம் நீங்கள். இந்த குன்று மரங்களால் சூழப்பட்டு இயற்கை எழில்மிக்கதாக இருக்கிறது. அங்கங்கே தோட்டங்களும் வயல்வெளிகளும் காணப்படுகின்றன. மிகவும் சிறப்பாக படர் கொடிகள், ஆலமர விழுதுகள் என சிறப்பான தோற்றமளிக்கிறது. இந்த குன்றின் பாறைகள் மிகவும் பிரமாண்டமாக இருக்கின்றன. அவை ஏதோ சரிந்து விழுந்து விடுவன போன்ற தோற்றத்தை அளிக்கின்றன. மிகவும் பிரமாண்டமானவையாக இருக்கின்றன.
இந்த ஆலயத்திலே நான் அவதானித்த ஒரு விடயம், அது இந்த ஆலயம் மட்டுமல்ல, பல ஆலயங்களுக்கு நான் சென்றிருந்த நேரத்திலே அவதானித்த விடயம், இந்த பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனை மற்றும் இந்த குப்பை போடுதல். உண்மையிலே அது நான் யாரையும் குறை கூறுவதற்காக சுட்டி காட்டுவதாக சொல்லவில்லை. ஆனால் ஒரு சமுதாய பொறுப்புள்ளவன் என்ற ரீதியிலே நான் அவதானித்த விடயத்தை சொல்கிறேன். உண்மையில் அவை பத்திரப்படுத்தி குறிப்பிட்ட இடங்களிலே சேகரிக்கப்பட்டு அந்த திருவிழா முடியும் வரை காத்திருக்காமல் அவ்வப்போது அந்த குப்பைகளை அகற்றி அவற்றை எங்கெங்கு கொண்டு போய் சேர்த்து அவற்றை சேமிக்க முடியுமோ, இல்லாவிட்டால் மீள் சுழற்சிக்கு உட்படுத்த முடியுமோ அந்த வேலைகளை செய்வது நல்லதென்று நினைக்கின்றேன். என்னென்னு சொன்னால் மிகவும் அதிகமான குப்பைகள் வருகின்றன, பலவிதமான மக்கள் வந்து செல்வதால் அவை காற்றுக்கு பறந்து அருகிலுள்ள வயல்கள், பயிர்ச்செய்கை நிலங்களை சென்றடைவதோடு பலவிதமான உயிரினங்கள் அந்த சூழலிலே வாழ்கின்றன. நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது கூட மாடுகள் போன்ற பல உயிரினங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அவையெல்லாம் ஏதோ உணவிற்காக வந்து உண்கின்றன. ஆனால் இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் அவர்களுடைய உடலில் சென்றால் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தும், இறக்கக்கூட நேரும் இந்த மாடுகள். அப்படியான வேளையிலே மாடுகள் மட்டுமல்ல, அதை அண்டி இருக்கின்ற அனைத்து விதமான உயிரினங்களுடைய சுழற்சியும் பாதிக்கப்படும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. அந்த வகையிலே அடுத்து வரும் வருடங்களிலே இதற்கு உரிய பொறுப்பில் உள்ளவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இந்த குப்பைகளை உடனடியாக சேகரிப்பதற்குரிய சேகரிப்பு நிலையங்களை அமைத்து திருவிழா காலங்களிலே மக்களுக்கு அடிக்கடி நினைவூட்டி அந்த குப்பைகளை உரிய முறையில் அகற்றினால் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அது தவிரவும் அங்கங்கே குப்பைகளை போட்டு எரியூட்டுவதை காணக்கூடியதாக இருந்தது. இது எல்லாமே எங்களது சமுதாயத்துக்கு சுற்றுப்புற சூழலை பாதிக்கும் விடயங்கள். எனவே இந்த கோவில் மட்டுமல்ல, வேறு பல கோவில்களிலும் இந்த கதை தான். அதனால் தயவு செய்து அதற்குரிய ஒழுங்குகளை செய்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.